திருவிக நகர் கால்பந்து மைதானம் இந்த இடம். நடைப்பயிற்சி முடிந்து ஒரு விழாவிற்காக குடும்பத்துடன் செல்கிறேன். 7 மணிக்கு அந்த நிகழ்ச்சி தொடங்குகிறது. சிவவாக்கியர் 18 சித்தர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒருவர் புரட்சிகரமான சித்தர் சிவவாக்கியர். அவரை பற்றி பல கதைகள் உண்டு, அதையெல்லாம் விட்டுவிடுவோம். ஆனால் நாம் எடுத்துக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். அதாவது குலம் என்பது ஏதடா, குலம் என்பது ஏதடா, எல்லாம் மனதுலே மனதுலே, எல்லாமே மனதுக்குள் தான் இருக்கிறது. 5 புலன்களும் புறத்தில் இல்லை, அது அகத்தில் இருக்கிறது, மனதுலே. வேரானாலும் மரமானாலும் கிளையானாலும் கனியானாலும் காயானாலும் எல்லாம் மரத்துலே, அது எல்லாம் நம் மனதுலே. இப்படித்தான் சிவவாக்கியர் எல்லாமே மனதுலே மனதுலே என்கிறார். சிவம் என்பதும் ஈசத்துவம் என்பதும் மனதுலே. அதாவது எல்லாவற்றையும் நாம் பார்க்கக்கூடியது எல்லாமே உன்னுள் தான் இருக்கிறது. புறத்தில் நீ பார்த்தாலும் ஆனால் அவை அனைத்தும் உன்னுள்ளே இருக்கிறது என்பதுதான். பல சித்தர்கள் அதை போல் சொல்லியுள்ளார்கள். மற்றவர்கள் விட நம்ம இவரை எடுத்துக்கொள்ளலாம். பல புரட்சிகரமான பாடல்களை அவர் எழுதியுள்ளார். அதுதான் முக்கியமானது. சரி, சிவம் என்பதும் ஈசத்துவம் என்பதும் நமக்குள்ளே, அதுதான் நம்முடைய உயிரானது. உயிர் என்பது உடலுக்குள்ளே இருக்கிறது. உடலை விட்டு உயிர் போய்விட்டால் அது அங்கே சவம்தான். அதுவும் இந்த உடலுக்குள்ளே. உயிரானாலும் உடலானாலும் அது நமக்குள்ளே. அந்த எண்ணம்தான் நமக்குள்ளே தோன்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் நமக்குள்ளே. நாம் உண்ணுகின்ற உணவாக இருந்தாலும், உறங்குகின்ற உடுக்கையாக இருந்தாலும், உடுத்துகின்ற ஆடையாக இருந்தாலும் எல்லாம் நமக்காகவே நமதுள்ளே இருக்கிறது. அழுக்கு என்று சொல்லக்கூடிய அனைத்தும் காழ்ப்புணர்ச்சி, பொறாமை எல்லாமே உணவுலே என்பதுதான் அதனுடைய கருத்தாகும். எல்லாமே உனதுள்ளே இருக்கிறது. நீ அகத்தை அறிந்து கொண்டால் எல்லாமே மறைந்துவிடும். உனதுள்ளே இருக்கிறது. நீ வேறு பல விதமாக பார்த்தாலும் எல்லாமே உனதுள்ளே இருக்கிறது. அதை நீ அறிந்து கொண்டால் அதுதான் சிவம், ஈசத்துவம். தனியாக வேறு எதுவும் இல்லை. எல்லாமே உனக்குள்ளே இருப்பதுதான். அதுதான் அந்த உயிர் ஆற்றல். இது எல்லாமே உடல் மூலம்தான், இந்த 5 புலன்கள் மூலம்தான் உருவானது என்று பல சித்தர்கள் சொல்லியுள்ளார்கள். அதில் இதுவும் ஒன்றுதான். அது நான் குறிப்பாக சிலவற்றை மட்டுமே சொல்லியுள்ளேன். இன்னும் பலவற்றை அதை வாசித்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உனக்குள்ளே இருப்பதை நீ அறிந்து கொண்டால் அதுதான் ஞானம். பல சித்தர்கள் சொல்லியுள்ளதுதான். பல சித்தர்களை பற்றியும் படித்தேன். அந்த ஞானம் என்பது அறிவுதான். அறிவின் உச்சக்கட்டத்தில் இருப்பதுதான் ஞானம். அது நமக்கு இந்த புலன்களால் தான் நாம் அடைகிறோம். அதில் சில முரண்பாடுகளும் உண்டு. உயிர் எங்கே போகிறது, அது எப்படி திரும்பி உடலுக்குள் வருகிறது, இது எல்லாம் சொல்வதில் சில கற்பனைகளும் கலந்திருக்கும். தாயின் வயிற்றுக்குள் கருவாக நாம் எல்லாம் பிறந்து வளர்ந்து இன்று அந்த உயிரானது தாயும் தந்தையும் நமக்கு கொடுத்த வரம்தான். அதை யார் புரிந்து கொண்டார்களோ அதுதான் நம் உடலில் இருக்கக்கூடிய சிவமும் ஈசத்துவமும் என்று சொல்லி இந்த பதிவை நான் இறுதியாக்குகிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லாம் இன்புற்றிருக்க இணைந்திருப்போம் பராபரமே.